அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் இதே போன்ற வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆவணி மாதம், குரோதி வருடம் ஆவணி மாதம் நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்குரிய கிரக நிலைவுகளை பார்க்கும்போது மனசு திருப்தியாக இருக்குது. சனீஸ்வரர் எப்போதும் போல வக்கரம், வேறு யாரும் வக்கரம் கிடையாது. கிரக நிலைகளை பொறுத்து இந்த ஆவணி பத்தாம் தேதி உங்களுக்கு வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் நகருவார். அதே மாதிரி சுக்கராச்சாரியார் நகருவார். சுக்கராச்சாரியார் இருக்கிற இடம் வந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கன்னியில் இருப்பார், கன்னிக்கு போவார். தற்போது அங்கே சூரியன் மாமணினால சூரியனும் சுக்கிரனும் சிம்மராசியில் இருப்பாங்க. செவ்வாயும் குருவும் ஆஸ் யூஷுவலாக ரிஷபத்தில் இருப்பாங்க. ராகு மீனத்தில் இருப்பார், கேது கன்னியில் இருப்பார், சனீஸ்வரர் கும்பத்தில் வக்கரத்தோடு இருப்பார். அவர் இப்போது வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். குரு வக்கரம் ஆன பிறகு அடுத்த மாதம் தான், நவம்பர் மாதம். அது நிறைய டைம் இருக்கணும். பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் ஆறாறு போட்டிருக்கு. குரு வக்கர நிவர்த்தி அடைவார். இப்படிலாம் இருக்குது. அதாவது சில மாதங்கள் நம்மளால் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தாலும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல. மாதக்கணக்காக இவன் மாற்றி மாற்றி வக் முக்கியமாக சனி குருவெல்லாம் வக்கரமே ஆகக்கூடாது. நம்ம இருக்கிற லட்சணத்துக்கு எல்லாம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரு வேளை சாப்பாடுக்கு திண்டாட்டம் தான். ஆனால் அந்த மாதிரி நம்ம நாட்டில் எப்படியா இருந்தாலும் நமக்கு கடைசி நல்லதாக இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது. வெளி வட்டாரத்தில் பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு தான் மூக்கை நுழைக்காதீங்க. உங்கள் சொத்து பத்திரமா உங்கள்ட்ட இருக்கும். உங்கள் சொத்து, வருமானம், ஜீவனம், வியாபாரம் எல்லாம் அது நல்லா நடக்கும், பயப்பட வேண்டாம். யாரோ எதுக்கோ எதுவும் சண்டை போட்டுருப்பாங்க, போவாங்க, சம்பாதிச்சுப்பாங்கன்னு நம்ம மூக்கை நுழைக்க வேண்டாம். ஏன்னா ஆவணி மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஆவணி தாண்டினோன்னு குரு வக்கரம் ஆகிடுவார். இதுக்கே சனீஸ்வரன் வக்கரம், அது சனீஸ்வரன் வக்கரம் முடிஞ்சாது அப்புறம் குரு வக்கரமாலாம் இல்லை. ரெண்டுமே ஆகும்போது என்ன ஆறுது? நேர்மையான வியாபாரங்கள்லாம் தலைகீழ போகும். இப்போதைக்கு நமக்கு இல்லை, அது புரட்டாசி மாதம் வரும்போது பார்த்துக்கலாம். இந்த மாதம் ஃபுல்லாக வெரி ஐ ரொம்ப சென்ட்ரல் வீசக்கூடிய அருமையான அருமை காலமாக இருக்குது. வர வேடிக்கை ஆடி மாதம் காற்றடிக்கணும், அது என்ன காற்றடிச்சுன்னு தெரியல. ஆவணி மாதத்தில் வரக்கூடியது ரொம்ப அருமையான காலம். திருமணம் போகிறதுக்கு காலம், காற்றும் எல்லாம் இருக்கும், நன்னா இருக்கும், மழை இருக்கும், வெயில் இருக்கும், சோகமாக இருக்கும், நல்ல விருத்திக்கு நிறைய வரும். உணவுப் பொருள்கள் நல்ல திருப்தி, என்னென்ன உண்டோ நன்னா இருக்கும், வியாபாரங்கள் சிறப்பாக நடக்கும், தெளிவாக மன சிந்தனை இருக்கும், சிந்தனையில் தெளிவு இருக்கும். ஆக கிரக நிலவரைப்படி பார்த்தா கூட movement of the so and so, செவ்வாயும் சுக்கிரனும் மகந்து போன பிறகு மெதுவாக புதன் ஆவணி பதினஞ்சாம் தேதி மாத கடைசி, ஆவணி பதினஞ்சாம் தேதி இந்த ஆகஸ்ட் மா மாத கடைசியில் போவார். இருபத்தெட்டு முப்பத்தொன்னாம் தேதி ஆகஸ்ட்டில் புதன் மெதுவாக சிம்மத்து வருவார். முதலாளி சூரியன் கூட இருப்பார். இதில் வேடிக்கை என்னென்னா, ரொம்ப சம அனுகூலம் நமக்கு என்னென்னா, சனீஸ்வரர் கும்பத்தில் வக்கரத்தில் இருக்கார் இல்லையா, அந்த கும்பமும் சிம்மமும் ஒருத்தருக்குள்ளே பார்த்துப்பாங்க. கிரக கிரகம் சனீஸ்வரர் சுக்கிரன் சூரியன், சனீஸ்வரன் சூரியன் புதன் அழகா. இந்த குரு செவ்வாய் ஒரு யோகம் அங்கேருந்து பார்க்கும்போது கன்னி பார்ப்பாங்க. கன்னியில் பார்த்த போகும்போது ஒரே நாளில் செவ்வாய் மிதுனத்துக்கு போவார். அதே நாளில் கம்ப்ளீட் சுக்கிரன் கன்னிக்கு வருவார். ஏன் அப்படின்னா ராகு கேது உட்காந்துருப்பார். கேதுவோட சுக்கிரன் உட்கார்ந்தா என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? ஒன்றாகாது, மசம் மசம் தான் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த செவ்வாயை பார்க்கும்போது தான் என்ன தூங்கின்னு இருக்கேன்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கொடுப்பான், த்ரிஃப்ட்டு. அப்போ தான் கேது மூச்சுனியா அப்படியா அப்படின்னு பார்க்கும். ஸோ இதை மாதிரிலாம் ஒரு கிரகநாதர்கள் இப்படி இருக்கிறதுக்காக இருக்காராங்கன்றதுக்காக வேண்டி நம்ம ஒதுங்கி போக முடியாது. எல்லாம் இங்கே ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு. அதனால் அது பிரகாரம் நம்ம இயங்க முடியும். அதுக்காக ஸ்லக்கிஷ்னஸ் இருக்கும். அப்படி கலைகள் ஆர்வம் இருந்தாலும் எல்லாத்துலையும் நல்லா இருந்தாலும் விருப்பம் இருந்தாலும் திகட்டி போயிடும் எல்லாம். ஆ ஒரு அலட்சிய பாவம், என்ன பெரிய இருக்க போ இது மாதிரி கேது கொடுக்கும். சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுவார்? செவ்வாய் பார்க்கறதுனால இன்னும் ஒரு ஒரு அனுகூலம் நமக்கு என்னென்னா, ரசனைகளை அனுபவிக்க தெரியலன்னா மனுஷன் பிறக்கவே வேண்டாம் வாழ்க்கையில். அதுக்கு உண்டான ரசனைகளை கொடுத்து அதை அனுபவிக்கக்கூடிய சரீரத்தை கொடுத்து அது சம்பந்த மாதிரி வே புத்தியை கொடுத்து அனு அதுக்கு தகுந்த சிந்தனைகளை கொடுத்து செயலாற்றாமல் அது ஒரு டீம் ஒர்க்காக பண்ணி பண்ணுறதுக்கு செவ்வாய் மட்டும்தான் பண்ண முடியும். சனீஸ்வரன் துணை புரிவார். சனீஸ்வரன் பாத்திரம், செவ்வாய் பொருள், அழகாக சம்னி சாப்பிட்றதுக்கு. அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செவ்வாய் சனி ஒரு பிரச்சனையும் இல்லை, அண்ணா இருக்குது. செவ்வாய் தன்னுடைய பார்வையை சுக்கிரனையும் கேதுவையும் பார்க்குறார். குரு தன்னுடைய பார்வையை கேதுவை பார்த்து தோஷம் போக்குறார். குருவனுடைய பார்வை சுக்கிரன் கன்னிக்கு போன உடனே சுக்கிரனையும் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. ஆக தோஷமற்ற இருந்து நீங்கி சோஷமற்ற ஒரு காலமாக இருக்கும்போது மனசு சுத்தமாக இருக்கும். தோஷம் போனாலே மனசு சஞ்சரிக்காது. கண்ணாமண்ணான்னு புத்தி போய் அப்படி போய் இப்படி போய் அந்த அலட்டல் பண்ணி பயம், உச்சல், வேதனை, துக்கம் இதெல்லாம் காணாம போயிடும். என்னது இது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதம் கிரக நிலை அப்படி இருக்குது. சந்தோஷமான காலம். எவ்வளோ காலம் அனுபவிக்கலான்றது இல்லை, எவ்வளோ ந எவ்வளோ நான் அனுபவிச்சிங்க, சந்தோஷமாக இருக்கீங்களா, அனுபவிச்சிங்களா, கடன் தொல்லை இல்லாமல் இருக்கா, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கா, புதுசு புதுசாக ஏதாவது வராமல் இருக்கா, இதெல்லாம் இந்த மாதத்தில் வராது. தெளிவாக இருப்பீங்க. தெளிவாக இருந்தாலே போதும், அனுபவிக்க முடியும் வாழ்க்கையில். அதனால் கவலைப்பட தேவையில்லை. சனீஸ்வரனுடைய தொடர்பு இருக்கும்போது இதில் என்ன, ராகு கேது கொள்ள மாட்டின்ட்டு சனீஸ்வரன் பார்த்தா வெளில இருப்பான். சனீஸ்வரன் நிற்கிற கால் யாருன்னா சதயம், ராகு நிற்கிற கால்மான்னா உத்தரட்டாதி, இப்படியே போயிட்டு இருக்கு. ரெண்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி போயிட்டு இருக்கு. அந்த குரு வக்கரமான உடனே போச்சு ஆபத்து. என்ன பண்ண முடியும்? நமக்கு கொஞ்சம் நன்னா இருந்தாலும் அடுத்த நிமிஷம் இதாக பிரச்சனை ஆகிடுறது. அது ஏன்னு தெரியல. நமக்கு வாழ்க்கையில் பொறுத்தவரைக்கும் கஷ்ட நஷ்டங்களை வர்றதுக்காக நம்ம எதுவும் பயப்படக்கூடாது, துணிஞ்சு இருக்கணும். நமக்கு ஏன் இப்படி இருக்கணும்? அங்கெல்லாம் மில்லியன் பில்லியன் ட்ரில்லியனில் மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் நாசம் பண்ணிட்டு இருக்கான், அவ்வளோ செலவழிக்கிறான். நமக்கு இங்கே சா கவர்மெண்ட்டு ஒரு இது போடுறதுக்கு ரோடு தண்டோ போடுறதுக்கு கூட பணம் இல்லை. அப்படி அது எப்படி இருக்கு? சாப்பாட்டுக்கு எப்படி இல்லை ஊரில் பணம் அப்படி போகிறது. இங்கே வந்து நம்ம எல்லாம் கொடுத்து இருந்து நம்மளால் அனுபவிக்க முடியல, வசதி வாய்ப்பில் உண்டாக்கிக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. டிரான்ஸ்போர்ட்டு நாலேஜ் எல்லாம் ஃபெயிலியர். அதனால் இங்கே ஏன் அப்படி இருக்குது இருக்குது நம்ம எப்படி வழி தெரியலையே, தெரியல. அப்போ இந்த மாதம் நல்லா மூளை ஒர்க் பண்ணும். ஆவணி மாதத்தில் சிறப்பாக இருக்கும் ஏற்றம். ஏன்னா தட்சிணாயன புண்ணியத்தில் நடக்க காமிச்சு சூப்பராக இருக்கும். இதில் பார்க்குறது வாழ்க்கையில் உலகத்தில் வாழணும், ச நல்லா அனுபவித்து சந்தோஷமாக வாழணும். நம்மளும் அனுபவிக்கிறோம், மற்றவங்களோட சேர்ந்து அனுபவிக்கிறோம், எல்லாரும் அனுபவிக்கிறோம். அனுபவிக்கிறதுனா என்ன? சந்தோஷங்களை ஷேர் பண்ணிக்கிறது, துக்கங்களையும் ஷேர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? உறவுகளை ஷேர் பண்ணுறது, அது பகவானோட தொடர்பு கொண்டு செயல்படுறது. எல்லா தெய்வங்களும் நம்ம பாராட்டி அவங்க நம்ம கூட அனுபவிக்கிறதுனால தான் நம்மளால காலத்தை ஓட்ட முடியுது. இல்லைன்னா வெளிநாடு மாதிரி தான் இருக்கும், மூட்டை மூட்டை பார்த்துட்டு இருக்கணும், அவ்வளோ பணம் மூட்டை மூட்டையாக இருக்கும், ஒன்றும் இருக்காது. ஸோ இதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கிரக நிலையில பார்க்கும்போது இந்த மாதம் ஆவணி மாதம் சுக்கிரனால யோகம் வரும். இப்படி யோகம் வரக்கூடிய சுக்கிரன், சனீஸ்வரர், செவ்வாய், இதெல்லாம் புதன், எல்லாராலையும் யோகங்கள் வருது. சூரியன், அந்த அந்த யோகங்கள் வரும்போது நமக்கு வந்து அவ்வளோதான், காலியான பர்செல்லாம் ஒப்பிக்கலாம். கடன்லாம் கடன் துவாரம் இருக்காதுன்னு அர்த்தம். பணம் ரொம்ப அடங்கி நமக்கு தேவையான அளவுக்கு வந்து ரொம்பிடுறது, திருப்தி, அது போதும். புதுசு புதுசாக ரீஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். நமக்கு எப்போதுமே கடன் பற்றி பயப்படுறதே கிடையாது. ரொட்டேஷனுக்கு பணம் வந்தால் போதும். அப்படி தான் நம்ம பெரும்பாலும் பிஸ்னஸ் மேனாக இருப்போம். அதனால் இந்த விதமான பார்க்கும்போது கிரகநிலை நன்னா இருக்கிறதுனால இந்த மாதம் நன்னா இருக்கிறதுக்கு சொல்கிறேன்னா ஆரோக்கியமாக இருப்பீங்க. மனசில் தெம்பு தெளிம்பு சந்தோஷம் வந்ததுனாலே உடம்பு நார நார்மலாகிடும். இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் விபத்துகள் குறைச்சலாக இருக்கும். தேவையற்ற சஞ்சலமான புத்தி போய் சாசா போய் குடும்பத்தை பிரிக்காது. திருமண உறவுகள் நன்னா இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன் நல்லா இருக்கும், ஃபாதர் ரிலேஷன் நல்லா இருக்கும், குழந்தைகள் ரிலேஷன் நல்லா இருக்கும், எஜுகேஷன் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். தேவையில்லாத விஷயத்தில் யாரும் தலையிடாத இருந்தாலே போதும். சரி, இனி ஒவ்வொரு ராசியினுடைய பலன்களை பார்ப்போம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, ஆவணி மாத பலனை பார்க்கும்போது முக்கியமாக அவங்களுடைய சம்பந்தப்பட்ட செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் உட்காந்து குரு போல உட்காந்து யோகத்தை கொடுக்குறார். தொடர்ந்து கொடுத்துட்டுருக்கார். இந்த மாதம் ஆவணி பத்தாம் தேதி மிதுனத்துக்கு போயிடுவார். இதில் என்னன்னா, மிதுனத்துக்கு போகிறது முன்னாடி அங்கிருந்து நேர அந்த ஆறாம் வீட்டில் இந்த இந்த தன்னுடைய இந்த சூரியன் ஆவணி மாதன்றதுனால உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய மேஷத்துக்கு அங்கிருந்து சுக்கராச்சாரிய ரெண்டாம் வீட்டு அதிகாரம் களத்திர அமாவாசையில் சுக்கிரனும் அழகாக பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய சிம்மத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. சரிமா இருக்கு, பிரமாதமாக இருக்கு பாருங்க. அந்த குருவினுடைய பாறை அஞ்சாம் வீடு ஆறாம் வீடு சொல்லக்கூடிய இடத்துல கன்னியில கேது இருப்பார். அவருக்கு இந்த பந்த முதல் பத்தாம் ஆவணி பத்தாம் தேதி அழகா அந்த மிதுனத்துக்கு போனார். சுக்கிரன் செவ்வாய் கே தன்னுடைய பார்வையில் அதே நாளில் சுக்கிரன் கன்னிக்கு போயிடுவார். சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன் கன்னிக்கு போயிடுறார். அங்கே செவ்வாய் தன்னுடைய பார்த்து தொடர் சுக்கிரன் பார்க்குறாரு. செவ்வாய் சுக்கிரன்னா களத்துற ஒருத்தருக்குள்ளே இன்டிமசி ஜாஸ்தி. இல்லை குருவோட தோஷம் வேற போகிறது. அதிகபட்சம் உங்கள் லைஃப்பில் ஆனந்தத்தை இந்த லைஃப் இந்த பா இந்த மாதத்துலாம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ பய ஏதோ வித் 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 ஒரு இது இல்லாமல் ஈர்ப்பு இல்லாமல் ஏதோ போயிட்டுருது. இப்போது உடம்பு வயசான ஸ்டேஜ் மா தேய்மானம் ஆகி எல்லாம் பாழாக போய் முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு சரீரம்லாம் இன்னொருத்தர் எதிர்பார்க்கும். அதனால் இதெல்லாம் வந்து மனுஷன்லேயே இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு நிலைமை ராமருக்கு இந்த தசரதர் இருக்க மாதிரி எல்லாம் காணாம போடுவாங்க. ஏன் இப்படின்னு கேட்காதீங்க. அந்த சூழ்நிலை இந்த மாதம் இருக்குது. என்ன எல்லாம் உறவுகள் நல்லா நெளிஞ்சு நெருங்கி வரும். உறவுகள்லாம் நிறைய கைகூடும். நிறைய விசேஷங்கள்லாம் வரும். ஆடி முடிஞ்சு ஆவணி வந்தால் நிறைய விசேஷங்கள்லாம் இருக்கும். திருமணம், கல்யாணம், அதுக்கு இதுக்கு புதுசாக ஜீவனம், வியாபாரம், புதுசு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறது, தொழில் பண்ணுறது, என்னென்ன உண்டோ, ஷாப்பிங்கு, செடிக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. என்னென்ன உண்டோ அத்தனையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், அனுபவிக்கலாம், நீங்களும் கலந்துக்கலாம். அதுக்கு உடம்பு ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், மனசை தெம்பு கிடைக்கும், இன்கம் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. மறுபடியும் பிஸ்னஸில் நாலாம் இடத்துல வெளியில் அப்படி இன்வெஸ்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணி இப்படி நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறமை மறுபடியும் உங்களுக்கு தெம்பு கொடுத்துரும். அதை சம்பாதிக்க மறுபடியும் அனுப்பிங்க. ஆக எல்லா இடத்துலையும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய வாழ்க்கையில் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இதில் யோகங்கள் எப்படின்னா, செவ்வாய் மிதுனத்து போன உடனே மிதுனம் வீடு மூன்றாம் வீடு, மூன்றாம் வீட்டில் செவ்வாய் உட்காந்தான்னா அவர் தன் கீழே தான் எல்லாம் ஒர்க் பண்ணணும். ஒரே ஸ்ட்ரைட் ஃபினிஷ் பண்ணுவார். சூப்பர் சானிக் எக்ஸ்பிரஸ் தான். அவ்வளோ வேலை தரன்னு நேரே சுக்கிரன் பார்க்குறார், கேது பா நாலாம் பார்வையில். இந்த குருவோட குரு தன்னுடைய பஞ்சாம் பார்வையில் கேதுவும் சுக்கிரனையும் பார்த்து தோஷத்தை போக்குறார். ராகு தன்னுடைய பார்வையில் ரிஷபத்தை பார்க்குறார். இப்படி தான் இருக்குது. ஆக தொடர்ச்சியாக பாம்புனுடைய கண்ட்ரோல்லையே ஓடிட்டு சுறுசுறுப்பாக இயங்குறது. ஏன்னா சனீஸ்வரருக்கு முன்னாடி சனீஸ்வரருக்கு மச்சனை வரும்போது தொலை போகிறது பாம்பு. இன்னும் அவன்கிட்ட தான் எல்லா கர்மமும் இருக்குது. அதனால் எவ்வளோ விஷயங்களை அது கோர்வையாக வச்சுருக்கான் பாருங்கள். ஒரு கவலை நம்ம நாட்டுக்கு கிடையாது. என்னமோ காஷ்மீர் பிரச்சனை அது இதெல்லாம் ஒன்றும் ஒரு க விளம்பரம், அரசியல், அதெல்லாம் நம்ம தலையிடாமல் இருந்தால் போதும், எதுவுமே வராது. நன்னாவே இருக்கும். இண்டஸ்ட்ரி நல்லா டெவலப்பும் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, எல்லாம் நல்லா இருக்கும். நமக்கு வேண்டியது என்ன? சிறு தொழில் நன்னா இருக்கணும், குடிசை தொழில் நன்னா இருக்கணும், இண்டஸ்ட்ரியில் நம்ம இந்த நாலு காசு சம்பா ஜீவனம் கிடைக்கணும், வரணும், வேண்டிய தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும். அவ்வளோதான் நமக்கு. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அளவு பெரிய ஆளுங்க யாரும் பண்ணுற வியாபாரம் பண்ணுற யாருமே இல்லை. ஒரு சில கை பார்ட்டிக்கு மட்டும்தான் இருக்குது. அது எக்ஸ்ப்ளாய்டேஷன், ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அதனால் இதுக்காக எல்லாம் வெளிநாட்டில் போய்ட்டு சம்பாதிச்சு இங்கே இன்வெஸ்ட் பண்ணினா இதை எவன் பார்த்துக்கிறது? இங்கே இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதுக்கு சொல்லி ஒரு என்னென்னா இந்த மாம்ப நாடு அப்படி தான் இருக்கும்.
பகவான் கண்ட்ரோலில் தான் கையில் வச்சுருக்கான். ஒருத்தவங்க தலை நிமிர்ந்து நகை நட ஒரு பெரிய இதாக ஆகிறதுன்றது அவ்வளோ சுலபம் இல்லை. அதனால் இப்படி ஒரு வாழ்க்கையில் இருந்தாலும் தெய்வங்கள் அனுகூலமான எப்போதுமே நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக தான் தெய்வங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அதை ஒட்டி தான் எல்லா பட் அந்த சம்மந்தப்பட்ட விழாக்களோ வீட்டு சம்மந்த விஷயங்களோ அந்த சம்மந்தம் என்னென்ன உண்டோ அது தொடர்பு இல்லாமல் ஒன்றும் பண்ணுறதில்ல. இந்த பிள்ளையாரை வச்சு எல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி அது தொடர்பு இல்லாமல் அந்தந்த வீட்டு தெய்வங்களை உடுப்பியாக வச்சு நல்லா பண்ணிட்டுருக்கோம். அது ஒரு திருப்தி. நம்ம கூட அவங்க கூட நம்மளும் இருக்காங்க, அதனால் ஒரு திருப்தி கிடைக்கிறது. இதுதான் இந்த பாரத பூமி மட்டும்தான் இது, அதனாலலாம் கிடையாது. இது பெருமை இல்லை, நமக்கு திருப்தி இல்லையா, பகவான் நம்ம கூட இருக்கான்றது. ஆக இந்த மேஷத்துக்கு பொறுத்தவரை லாபஸ்தானம் சொல்லக்கூடியது மேஷத்தில் கும் கும்பம், அதில் சனீஸ்வரர் உட்கார்ந்து லாபாதிபதியே உட்கார்ந்து சிறப்பாக செயல்படுத்துகிறார். சூரியன் முக்கியமானது, பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். ஏன் பூர்வ புண்ணியத்துக்கு நேரம் லாபஸ்தானம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, புண்ணியம் இருந்து விருத்திக்கு வருதுன்றது லாபம் பேர், ஆதாயம் பேர். அந்த புண்ணியஸ்தானம் பாழா போயிருந்தா ஆதாயம் பாழா போயிடும். இதுதான் ரகசியம். என்ன அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சொல்லலாம் பெரிய பெரிய தெம்பு கிடைக்கும். ஆச்சரியமான விஷயத்தில் சந்தோஷம், உறவுகள் எதிர்பார்த்த நேரங்கள்லாம் பூர்த்தியாகும். நீங்கள் போய் எல்லாத்துலேயும் போய் பார்த்து கொண்டு சேர்த்து போல உங்களுக்கு எல்லா தே வீடு தேடி இது எல்லாமே வந்துடும். உறவுகள் கை வளர்க்கும். அது பெரிய விஷயம் இல்லை. நல்ல விஷயம் நடக்கும். திருமணம் அது இது பாக்கியங்கள் என்னென்ன உண்டு, வாரிசுகள் சம்மந்தம் என்ன நடக்கும், ஜீவனம் கிடைக்கும், தொய்வு இருக்காது. எதிர்பார்த்து இரங்கல் பணம் வரும், பணம் வர வேண்டிய வாரத்தில் வரும், கடன் தொல்லை இருக்கும் வரும், அனுகூலமான காரியம் தடையாக இருந்த காரியம் நீங்கள் சரியாகும். அப்புறம் யூஸ்வலாக வெளிநாடு போக படிக்கிறதுன்னு இப்போ வச்சுக்காதீங்க, நல்லது இல்லை. குடும்பமான வரைக்கும் வெளிநாடு போகிறது அவாய்ட் பண்ண நல்லது. இந்த நேரத்தில் எப்படி ஆகும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் ஒரு ஆறுதலுக்காக சொல்கிறேன், போனால் முடிச்சுட்டு த பணத்தை சம்பாதிச்சு வச்சுட்டு வந்துருங்க, மூக்கு வாங்கி நிச்சயம் வெளிநாட்டில். அப்படி ஓ நிலைமை இருக்குது. சரி இது போகட்டும் அப்படின்னு பார்த்துட்டு வாரிசுகள் எப்படின்னு பார்த்தோன்னா படிக்கும்போதே சம்பாதிச்சிருவாங்க. ஏன்னா படிப்பு அந்த வருஷத்தில் இருக்க எல்லாம் நம்ம நாட்டில் படிப்பு சொல்கிற அளவுக்கு முன்ன மாதிரி இல்லை. ஏதோ பரவாயில்ல, வாங்க பசங்க சுதாரிச்சுன்னு பெ பெரிய ஆள் ஆகிடுவாங்க, எப்படி ஆகிடுவாங்க, வேறு வழி இல்லை. அந்த கை நாலு தொழில் தெரியறதா போதும், சம்பாதிச்சிக்கலாம். இவன் எப்போ முடித்து ஜீவனத்தை இப்போ கை நீட்டி அப்ளிகேஷன் போட்டு நெட்ஒர்க்கில் போட்டு வேலைக்கு போகிறது நடக்காத காரியம் அது. அதனால் அது எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் படிப்புக்கு தெரியும்ல உங்களுக்கு. அதனால் படிக்கும்போதே ஸ்போர்ட்ஸில் சரி, விளையாட்டில் சரி, அந்த இதில் கலைகளில் சரி, எதுவாக இருந்தாலுமே அதில் ஆற்றல் மிக்கவனாக இருப்பான். அதில் ஆற்றல் மிக்கவனாக இருந்து நாலு சைட்டில் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிச்சு கூட்டிட்டு வந்து அவங்க தனக்கு வேண்டிய சௌகரியம் உண்டாக்கி குடும்பத்தையும் கவனிப்பான். இப்படி ஒரு அருமையான ஒரு இது இருக்குது.
வீடு வாங்கணும் கொள்ளணும் அப்படின்னா துணிஞ்சு இறங்குங்க, இல்லைன்னு விற்றுருங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட் தான். அது அனுகூலம் வரும்போது நம்ம எல்லா அனுகூலம் வந்த பிறகு தான் வீடு வாசல் வசதி வாங்கணும்னா ஒன்றுமே பண்ண முடியாது. துணிஞ்சு இறங்கணும். துணிஞ்சு இறங்கும்போது ஓரளவு வசதி வாய்ப்பு இருக்கா பார்க்கணும், வச்சு போராடணும். அழகாக போராடி நல்லபடியாக வரும்போது, இல்லைன்னா எப்படியும் இன்வ ஒரு அசட்ஸு எப்படியும் உங்களுக்கு நஷ்டமாக போவதில்லை, விற்றுட்டு வந்துகிட்டே இருக்கலாம், லீஸுக்கு விட்டுடலாம், இதெல்லாம் பண்ணலாம். அது பிஸ்னஸ் மேன் தான் தெரியும். நம்ம எல்லாம் எதிர்பார்த்து முடித்து கடன் நிவாரணம், இப்போல்லாம் கடன் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதனால் அதையும் பார்த்துக்கணும். சோர்ஸ் ஆஃப் இன்கம் வர்றதுக்கு என்னென்ன உண்டோ பண்ணிவிட்டு தட்டின்னு போகிறதே நல்லது. அப்போ துணிச்சல் செயல்பாடு நாளைக்கு அந்த சாமர்த்தியம் உங்களுக்கு இருக்குன்னா துணிஞ்சு கடன் வாங்கலாம். ஏன்னா சுச்சுவேஷன் நாட்டில் அப்படி இருக்குன்றதுக்காக நாட்டில் கஷ்டம் மாறணும்னா அது ஒரு நாள் ரெண்டு நாளில் மாறப்போகிறது இல்லை. இப்போ மேலே குரு வேறு வக்கரமாக போகிறாரு. அதனால் எல்லாத்தையும் ஒத்தி போடுறது, எல்லாத்தையும் இப்பயே முடிச்சிடணும். செப்டம்பர் மாதத்து கடைசியிலக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடணும். முடிச்சிட்டிங்கன்னா போதும், சிறப்பாயிடும். எல்லாத்துக்கும் நம்ம மேலே மேலே வரலாம். ஆக வெளிநாடு டூ டூர் போகிறது வர்றது கொள்வது அனுபவிக்கிறது எல்லாம் நம்ம நாட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. வெளிநாடு போகிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே சமயத்தில் போனால் வந்தான்னு இருக்கணும், அப்படின்னா வழி இல்லைன்னா கூட. ஆக எல்லா துறையிலையும் நம்ம பொறுத்த வரைக்கும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த ஆவணி மாதம் இருக்குது. ஒரு இன்கம் தரித்திரம் வராது, க்ளீனாக இருக்கும். கை கட்டுப்பாடு, இதோடு அது இது பிரச்சனை, அரசாங்கனால பிரச்சனை, இந்த பிரச்சனை நமக்கு ஒன்றும் தாங்கப்படுறதில்லை. வழக்கம் போல் எப்போதும் எல்லாம் செயலாண்டு இருக்கும். என்ன நாலு காசு த தகராறாக இருக்குது வரமாட்டேங்கிறதுனா இந்த மாதம் நன்னாவே வரும். மற்றபடி ஆரோக்கியம் நன்னா இருக்கும். ஏன்னா மனசு திருப்தி ஆகிடுது, நிம்மதி கிடைக்கிறது, peace mind, peace of mind வரதே கஷ்டம். அதெல்லாம் எல்லாம் தெளிவாக இருக்குது. தெளிவாக இருக்குது இந்த காலத்தில் நமக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் எதிர்பார்க்குற நாங்கள் சரி மடமடான்னு முடிஞ்சிடும். மற்ற நேரத்திலலாம் நம்ம போட்டால் போட்டு மூக்கி மோதின்னு இருக்கிறது எல்லாம் தெளிவாக முடிஞ்சிடும். குறிப்பறிஞ்சு செயல்படக்கூடிய காலமாக எல்லாமே இருப்பாங்க. அதனால் இந்த மாதத்தில் மேஷத்தில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான காலம்னு சொல்லி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.